வல்லவன் உங்களில் ஒருவன்.
தொழில்நுட்பம் வளர வளர மனுஷன் அலைய தேவையில்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. முன்னெல்லாம் ஒருத்தருக்கு நம்ம பணம் அனுப்பணும்னா ஒரு ஹாஃப் டே வந்து லீவ் போட்டுட்டு பேங்க்குக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை, ஃபோன்லேயே எல்லா வேலையும் முடிஞ்சிருது. இப்படி ஈஸி வேலைகள் எல்லாம் நமக்கு சம்டைம் பிரச்சனையும் உண்டாகுது. ஜிபேல பணம் அனுப்பும்போது மாற்றி அனுப்பிட்டா சிக்கல் தான் உண்டாகுது. அப்படி மாற்றி அனுப்பிட்டீங்கன்னா திரும்ப பெறக்கூடிய வழிமுறைகள் என்னன்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மொபைல் மற்றும் இணைய வழி வங்கி சேவை பயன்பாட்டிற்கு வந்ததுக்கு அப்புறமா இருந்த இடத்துலயே பணத்தை அனுப்புறது, வாங்குறது, கொள்றது இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. தொடர்ந்து நடக்கும் யூபிஐ வழி மோசடிகள் மக்களுக்கு அச்சத்தை உருவாக்குது. தவறுதலாக செலுத்திய பணத்தை திரும்ப பெற முடியுமா, எப்படி பெறுறது, யாரை கேட்கறது அப்படின்ற குழப்பங்கள் மக்களுக்குள்ளே இருக்குது. பணத்தை தவறான யூபிஐ ஐடிக்கோ மொபைல் எண்ணிற்கோ செலுத்திட்டீங்கன்னா உங்கள் அங்கீகாரம் இல்லாமல் பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்டிருந்தாலும், ஒருவேளை நீங்கள் மோசடி செய்யப்பட்டிருந்தாலும், முறைகேடான வழியில் உங்கள் பணம் செலுத்தப்பட்டிருந்தாலும், உங்கள் பரிவர்த்தனை தோல்வியடைந்த போதிலும் உங்கள் வங்கி கணக்கிலிருந்து பணம் டெபிட் ஆகியிருந்தாலும், நீங்கள் பணம் செலுத்த வேண்டியவங்களுக்கு பணம் சென்றடையாமல் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக உங்கள் பணத்தை திரும்ப பெற முடியும். அதுக்கு நீங்கள் முயற்சிக்கலாம், பயப்படவே தேவையில்லை. பணம் பரிவர்த்தனையை திரும்ப பெற நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள் என்னன்னா, ஃபஸ்ட்டு சம்மந்தப்பட்ட நபரை தொடர்பு கொள்ளுங்க. அதாவது நீங்கள் பணத்தை தவறுதலாக செலுத்துறீங்க அப்படின்ட்டு அந்த நபர்கிட்ட அணுகி உங்களுடைய நிலைமையை சொல்லுங்க. அவர் ஒத்துக்கிட்டார்னா உங்களுக்கு பணத்தை அவரே திருப்பி அனுப்பிடலாம். சம்மந்தப்பட்ட நபர் ஒத்துக்கலைன்னா, அவங்கள தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலை ஒருவேளை வந்துச்சுன்னா உடனடியாக உங்கள் வங்கியின் வாடிக்கையாளர் சேவை மையத்தை தொடர்பு கொண்டு புகார் அளிங்க. அவங்க உங்களுக்கு பரிவர்த்தனையை திரும்ப பெற வழிகாட்டுவாங்க. யூபிஐ பரிவர்த்தனை ரீகால், நீங்கள் அனுப்பிய பணத்தை திரும்ப பெற பல வங்கிகள் டிரான்சாக்ஷன் ரீகால் போன்ற அம்சங்களை இவங்க வழங்கிட்டு வராங்க. பட் உங்கள் பேங்க்ல இந்த அம்சம் இருக்குதா அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் உறுதி பண்ணிக்கோங்க, சரிங்களா? N P C I help desk, National Payments Corporation of India, இவங்க இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க அண்ட் ஹெல்ப்லைன் நம்பர்லாம் கொடுத்துருக்குறாங்க. U P I at N P C I dot O R G dot in அப்படின்ற மெயில் ஐடிக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லைனா zero double two four triple zero nine one double zero அப்படின்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தெரியப்படுத்தலாம் சொல்லியிருக்காங்க. பட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பணத்தை மாற்றி அனுப்பப்பட்ட சில மணி நேரங்களில் நீங்கள் பணத்தை திரும்ப முயற்சிக்கணும். நீங்கள் தாமதப்படுத்தியோ லேட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் அது வந்து பல சிக்கலுக்குள்ளே தான் போகும். இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நம்ம பணத்தை இழந்த கொஞ்ச நேரத்திலே இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா உடனே நம்ம பணங்கள் திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.